HeyAmigos, உங்களுக்கு ஊறுகாய்னா பிடிக்குமா? பட் அதை ஊற வச்சு காய வச்சு செய்யணுன்றது ஒரு கடுப்பான ப்ராசஸில். அதெல்லாம் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஊறுகாய் செஞ்சால் எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும். அந்த இன்ஸ்டன்ட் ஊறுகாய் ரெசிபியை தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த இன்ஸ்டன்ட் ஊறுகாய்க்காக நான் செலக்ட் பண்ணியிருக்கிற இன்க்ரீடியன்ட் வந்து மாங்காய். மாங்கான்றது இந்த சம்மர் சீசனில் எல்லா இடத்துலையும் கிடைக்கிற விஷயம்தான். அண்ட் நான் சூஸ் பண்ணியிருக்க ஃப்ரெஷ் மாங்காய் வந்து என்னோடய தோட்டத்தில் என்னோடய மாங்காய் மரத்தில் விளைஞ்சு ஃப்ரெஷ் மாங்காய் வந்து நான் இதுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் 2 மாங்காய் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இதை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். என்னடா மாங்காய் கொஞ்சம் பழுத்திருக்குன்ட்டு யோசிக்காதீங்க. ஒரு மாங்காய் வந்து மரத்துலேருந்து கீழே வந்தது. சரி, அது எதுக்கடா வேஸ்ட் பண்ணுன்றதுக்காக அந்த மாங்காவையும் நான் சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்றும் தேவையில்லை. பேசிக்காக எல்லா கிச்சன்லேயும் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம இதுக்கு சூஸ் பண்ண போகிறோம். ஒன்று மஸ்டர்ட் சீட் கடுகு, இன்னொன்று வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் ரிஃபைண்ட் ஆயிலில் ஊறுகாய் செய்கிறத விட நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வெயிட்டான ஒரு பேனை வந்து நீங்கள் இதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஊறுகாய்க்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த பேனில் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில்ன்றது நான் டயட் கான்ஷியஸ்ப்பா, அதனால் ரொம்ப கம்மியாக தான் ஆயில் எடுத்துப்பேன், அதிகமாகலாம் ஆயில் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா ஊறுகாய்க்கு வந்து அதிகமாக சேர்த்தா தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும், அண்ட் மோரோவர் கெட்டு போகாமலும் இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் அதிகமாகவே ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் போட்டதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஊறுகாய்க்கு வந்து அந்த தாளிப்பே வந்து அந்த கடுகு தான், அந்த ஃப்ளேவர் கொடுக்குறதே அந்த கடுகு தான். ஸோ கடுகு வந்து யூஸ்வலாக நம்ம சட்னிக்கும் மற்ற இதுக்கும் போடுற மாதிரி ஒரு நம்பர்ஸில் போடாமல் சும்மா உங்களுக்கு தோணுன மாதிரி கையிலேருந்து எடுத்து அள்ளி போடுங்க. அதுக்குன்ட்டு நிறையா கொட்டிடாதீங்க, அது இன்னும் கேவலமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் மட்டும் போடுங்க, அதுவே நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம், அதாவது பட்டாசு மாதிரி டப்ப டப்ப டப்பான்னு வெடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா வெந்தயத்தை போட போகிறோம். வெந்தயம்ன்றது கடுகுக்கு ஈக்குவலாக நான் வெந்தயம் போடுவேன் அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு வெந்தயத்தை அள்ளி போட்டுறாதீங்க. வெந்தயம் வந்து ஒரு 2 to 3 numbers or 5 to 6 numbers நீங்கள் போட்டாவே போதும். அதிகமாக போட்டானா கசப்படிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ப்ளேம் பண்ணக்கூடாது, நீ சொல்லி தான் நான் வெந்தயம் போட்டு ஏன் ஊறுகாய் வந்து கசப்பாக இருக்குன்னு என்ன ப்ளேம் பண்ணக்கூடாது. ஸோ நான் முன்னாடியே வந்து டிஸ்க்ளைமர் போட்டுறேன். நெக்ஸ்ட் சாப் பண்ண மேங்கோ வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். மேங்கோ ஆட் பண்ணிட்டப்புறம் அவ்வளோதாங்க, வேலையே முடிஞ்சதுங்க. நம்ம அதை சும்மா 2-3 தடவை சாட்டே பண்ணால் மட்டும் போதும். நம்ம அல்வா மாதிரியோ உட்காந்து கிண்டிக்கிட்டே இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. 2-3 தடவை சாட் பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்பி உங்களுக்கு பிடிச்ச சீரியலோ இல்லை மூவியோ இல்லை சீரீஸோ எதுனாலும் நீங்கள் பார்க்க போகலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகாது. கிச்சன்லேயே நின்றுட்டுருக்கணும், ஸ்டவ் கிட்டே நின்றுட்டுருக்கணுன்ற அவசியம்லாம் கிடையாது.
நெக்ஸ்ட் கொஞ்சமாக அது கொஞ்சம் வெந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உப்பு அதிகமாக சேர்க்குற பர்சன்ஸாக இருந்ததுன்னா அதுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட்டும் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. எனக்கு உப்பு எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு சொல்ல தெரியாது, because நானே வந்து இப்போ தான் வந்து ஓரளவுக்கு குக்கிங் கற்றுக்கிட்டேன். ஸோ அப்ராக்சிமேட்டாக எனக்கு இவ்வளோ தான் ஸ்பூன் போடணுன்ற அந்த நாலேஜ் எனக்கு தெரியாதுங்க. ஸோ நான் என்னோடய ஊறுகாய்க்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி உப்பு தேவையோ அதை நான் போட்டிருக்கேன். அதையே நீங்களும் உங்கள் ஊறுகாய் ப்ரிப்ரேஷனுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மசாலாஸ். இதுக்கு வந்து பெரிய மசாலாலாம் கிரைண்ட் பண்ணி அரைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இதுவும் பேசிக்காக எல்லாரோட கிச்சன்லேயும் இருக்கிற பேசிக் மசாலா தான். ஒன்று வந்து மஞ்சள், இன்னொன்று வந்து ரெட் சில்லி பவுடர். அதாவது சாரி, கொஞ்சம் பிரேக் விட்டுட்டேன். சில்லிக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்க, டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குதே. மிளகாத்தூள். இது ரெண்டு தான் நம்ம இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். என்னடா மிளகாத்தூள் வந்து இவ்வளோ டிம்மாக இருக்குன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் என் மம்மி செஞ்சு அரைச்சி வச்ச மிளகாத்தூள், அதனால தான் இந்த கலரில் இருக்குது. நீங்கள் கடையில் பேக்கெட்டடாக வாங்கின காஷ்மீரி ரெட் சில்லி தூளோ இல்லை வேறு பிராண்டட் ரெட் சில்லி தூளோ வந்து எப்படி இருக்கும்னா பயங்கர ரெட்டாக இருக்கும். இது வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக கிரவுண்ட் பண்ணுறதுனால இந்த கலரில் இருக்குது, அதனால தான் அப்படி இருக்குது. நீங்களும் வீட்டில் தான் செய்யணும்னு நான் கம்பல் பண்ணல. உங்கள் வீட்டில் நீங்கள் பிராண்டட் பேக்கெட்டட் யூஸ் பண்ணாலும் அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணி அதை கொஞ்சம் நேரம் சாட்டே பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் வேக வச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து பெருங்காயத்தூள், அதாவது அசஃபோட்டிட்டா, அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விடுங்க. விட்டப்புறம் அந்த எண்ணெய் திரிஞ்சு வந்துடும். திரிஞ்சு வந்துட்டானா அவ்வளோதாங்க, டன். உங்களோட ஊறுகாய் முடிஞ்சிடும்.
இந்த ஊறுகாய் சாலிடாக ஒரு 1 வீக் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ சம்மருக்கு ஏதாவது குக் பண்ணணுன்ட்டு கடுப்பாக இருக்கிற டைமில் கர்ட் ரைஸ் ப்ளஸ் இந்த ஊறுகாய் மட்டும் இருந்தாவே போதும், சார்ட்டட். வயிறு ஃபுல்லாக எம்மியாக நீங்கள் சாப்பிட்றலாம். ஓகே, மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி நிறைய வீடியோ பற்றின இன்ஃபர்மேஷன் வேணும்னா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள் for notification. See you in the next video. Bye.